பாடி 40 முதுகு 30. இது
என்ன ஜாக்கெட்டா தைக்க போற?
போ முண்டை அங்கிட்டு இவ்வளோதானாக்கும். ஓயாம ஜாக்கெட் டெய்லர் அளவு எடுக்கிறது மாதிரி இப்படித்தானா? என்னைய பாருங்க சார், பார்த்து நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
ஓகே, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க. நான் என்ன,
நான் தான் அளவு எடுக்கிறேன் முண்டை. நீ இளம் வயசு தானே அடி. ஏலே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி பயப்படுறேன், நீ ஊரும் நேவு.
எனக்கு கல்யாணம் ஆகல, பயம் கிடையாது. ஆனா அந்த புள்ள புருஷன் அருவா போட்டுற வச்சிருக்காங்கிறாங்களடா.
சரி, லைட்டா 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 லேசா ஒத்த வலுப்பு.
ரைட்டா ஒத்த பழுப்பு. அடி என்னங்கிற தங்கம், நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
என்னங்கிற தங்கம் உனக்கு எத்த சிங்கம்?
கரெக்டா ஸ்டாம்பில் ஊத்துனீங்க ப்ரோ. பரவாயில்ல, நல்லா பத்திரப்பதிவா?
இப்பதான் வந்து நான் ஏற்கனவே வாஸ்து பண்ணியிருக்கேன். இன்னும் போக போகத்தான் கட்டடம் கிளப்ப முடியும்.
ராதா இங்க வாவே, வேற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணு வித்தியாசமா.
வேற மாதிரியா?
200 ரூபா உனக்கு தரேன்.
மேடம் சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா?
தெரியல சார்.
அந்த அக்கா என்னைய
பத்தலைன்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா அபிராமத்துல போய் கம்பியை வெல்டிங்க வச்சு
என்ன பண்ண, நான் கம்பியை வெல்டிங் வச்சு கொண்டு வரேன், இப்போ எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
இல்லைன்னா போஸ்ட் மரத்தை பிடிங்கிட்டு வாங்க சார். நான் எப்படி செய்யறேன்னா அதே மாதிரி செய்யுங்க சார். இங்க வாங்க.
சரி.
அண்ணே வர்றவங்க எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி விடுற, எங்க 4 பேத்துக்கு ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணி விடுனே.
அது பிடிக்குதான் பாருங்க.
ஐயய்ய,
அது ஏற்கனவே அப்படிதான் உட்காந்துருக்கு, ஏதோ பிடிச்ச மாதிரி.
நாத்து நட்டு நடவு நட்டு.
நாத்து நட்டு நடவு நட்டு.
இந்த ஆட்டத்துக்கெல்லாம் நாங்க ஸ்டெப்பு கத்து
எந்த பாட்டு எந்த பாட்டோட சேப்பேன் பாரு. நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்தாங்க பூரா நட்டு
நாத்தங்கா பூரா நட்டு
யோவார சகதிய வடிய விட்டு புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மயங்குதடி. எப்போ என்ன பார்த்தா எப்போ
போறா புத்தி கிறங்குதடி.
புத்தி கரங்குதடி எப்போ என்னை எப்படியாவது காப்பாத்துக்கப்போ.
என்னை விட்டு எங்க போனாங்களோ?
பொழுது கொஞ்சம் மயங்குதடி. அங்குடி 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 அங்குடியா
பொழுது கொஞ்சம் மயங்குதடியே. ஏ அம்மோ, என்னை எங்க விட்டு போனியோ?
அங்கு என்ன தெரிகிறது? என்னன்னே ஒன்றாவே
அதே மாதிரி செய்.
நாத்து நட்டு நடவு நட்டு நான் வாரேன் கஷ்டப்பட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு நான் வாரேன் கஷ்டப்பட்டு
இன்னைக்கு வீட்டுல ஒரு கிழட்டு பையன்
இன்னைக்கு வீட்டுல ஒரு கிழட்டு பைய
வினை இழுத்து வச்சுட்டானே.
வினை எழுத்து வச்சுட்டானே.
என்னடா ராமேஸ்வரம் போறீங்களா?
தனனா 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 தந்தானா.
தலனா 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 தந்தானா.